Hi friends, welcome back our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பருப்பு சட்னி எப்படி பண்ணலாம்னு பார்க்க போறோம். நம்ம பருப்பு சாம்பார் இந்த மாதிரி தானே ட்ரை பண்ணியிருக்கோம். இப்போ டிஃப்ரெண்டா பருப்பு சட்னி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். நான் வந்து துவரம்பருப்பை ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி ஒரு கைப்பிடி எடுத்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். அரை முடி தேங்காய், ஒரு தக்காளி, 10 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சியில வந்துட்டு நான் தேங்காய், பருப்பு, அப்புறம் தக்காளி, ஒரு ஸ்பூன் சோம்பு, இது மூணையும் சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துக்க போறேன். வரமிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க வரமிளகா போட்டுக்கோங்க. நம்ம நார்மலா சட்னி தாளிப்போம்ல, அது மாதிரி 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கடலை பருப்பு, அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், கருவேப்பிலை, இன்னும் கொஞ்சம் அதிகமா நம்ம வெங்காயம் போடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த சட்னியை வந்துட்டு இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்க போறோம். இது சேர்த்துட்டு நம்ம வந்து இதோட தண்ணி கொஞ்சம் அதிகமா ஆட் பண்ணிக்க போறோம். ஓகேங்களா? அது நல்லா கொதிச்சு வத்துனதுக்கு அப்புறம் டேஸ்டியான சட்னி ரெடி ஆயிரும். அது நெக்ஸ்ட் உப்பு தேவையான அளவு, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மிளகாத்தூள். நம்ம காரத்துக்கு வந்து வரமிளகா போட்டிருக்கோம். ஸோ அதனால ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து மூடி போட்டுடலாம். இது ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா அந்த பருப்பு ஸ்மெல் இதெல்லாம் போகணும் இல்லையா, பச்சை ஸ்மெல்லாம். அதனால.